வணக்கம் நண்பர்களே. 2019 ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசி பலன்கள். எந்தெந்த ராசிக்கு யோகம், அதாவது எந்தெந்த ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் நன்மையை தரப்போகுது அப்படின்னு கேள்வியிலும், 2019 ராகு கேது பெயர்ச்சியால இந்தந்த ராசிகள் யோகம் பெறப்போகுது, நன்மை அடைய போகுது, யோகம் பெறும் ராசிகள் அப்படின்னு பல பதில்கள் திருமண பக்கம் எல்லாம் கிடைக்கும். வாக்கிய பஞ்சாங்க முறையில பிப்ரவரி மாற்றம், திருக்கணித பஞ்சாங்க முறையில மார்ச்ல மாற்றம். ஸோ சாதாரணமா மீடியாக்கள்ல இந்தந்த ராசிகளுக்கு யோகம் நன்மை அப்படின்னு சரளமா கிடைக்கும், அதுக்கு குறைவே இருக்காது, பார்க்கலாம். கடந்த பதிவுல ராகுவால ராஜயோகம் பெறக்கூடிய ராசிகள் என்ன அப்படின்னு பார்த்தோம். அந்த பதிவுலயே சொல்லியிருப்பேன், மேசம், மகரம், சிம்மம் முறையே இந்த வீடுகளுக்கு 3, 6, 11 மிதுனத்துல ராகு வராரு, கோட்சார ராகு வராரு, இது நன்மை யோகம் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டு மேசராசி அன்பர்களா இருந்தாலும் சரி, மகர ராசி அன்பர்களா இருந்தாலும் சரி, சிம்மராசி அன்பர்களா இருந்தாலும் சரி, மிதுனம், கும்பம், துலாம், சனி சுக்கிரன் தவிர்த்து மற்ற கிரகங்கள் இருந்தா சிறப்பான பலன் எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு அதுல ஒரு டாட் வச்சேன். வேதிக் அஸ்ட்ராலஜில 3, 6, 11 இருக்கக்கூடிய ராகு கேது நன்மையை செய்வாங்க அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அதன் அடிப்படையில ராகுவால நன்மை மேஷம், மகரம், சிம்மம் மென்ஷன் பண்ணுவாங்க. காரணம், மேஷத்துக்கு 3ஆம் வீடு மிதுனம், மகரத்துக்கு 6ஆம் வீடு மிதுனம், சிம்மத்துக்கு 11ஆம் வீடு மிதுனம். ராகு டிராவல் ஆகிறாரு. ஸோ இந்த ராசிக்கு யோகம். தென் கேது தனுசுல டிராவல் ஆக போறாரு. துலாம் ராசிக்கு 3ஆம் வீடு தனுசு, கடக ராசிக்கு 6ஆம் வீடு தனுசு, கும்ப ராசிக்கு 11ஆம் வீடு தனுசு. ஸோ கேதுவால் யோகம் பெறும் ராசிகள் அப்படின்னு சொல்லி இந்த 3 ராசிகளை மென்ஷன் பண்ணுவாங்க. ஆக மொத்தம் ராகு கேது பெயர்ச்சியால யோகம் பெறக்கூடிய ராசிகள் 2019 அப்படின்னு சொல்லிட்டு இந்த 6 ராசிகளை மென்ஷன் பண்ணுவாங்க. வேதிக் அஸ்ட்ராலஜில கோட்சார பயிற்சி பலன் அப்படின்றது ராசிக்கு ஒரு குறிப்பிட்ட வீடுகள்ல கோட்சார பயிற்சி கிரகங்கள் வரதை வைத்து சொல்லப்படக்கூடிய பலன்கள்.
கொஞ்சம் யோசிக்கணும். மேச ராசியில சந்திரன், அது அஸ்வினி நட்சத்திரமா இருந்துட்டு போகட்டும் ஜென்ம நட்சத்திரம், அல்லது பரணி நட்சத்திரமா இருந்துட்டு போகட்டும் ஜென்ம நட்சத்திரம், அல்லது கார்த்திகை நட்சத்திரமா இருந்துட்டு போகட்டும் ஜென்ம நட்சத்திரம். அதாவது மேச ராசியில சந்திரன் என்ற நட்சத்திரம் மேஷ ராசி, ஜென்ம நட்சத்திரம் 3 நட்சத்திரத்துல எதுவோ ஒன்று இருந்து போகட்டும். மற்ற 11 கட்டங்கள்லையும் கிரகங்கள் இருக்கக்கூடாது. மிதுனத்துல ராகு வரும் பொழுது யோகம் அப்படின்னு சொல்லலாம், கும்பத்துக்கு யோகம்னு சொல்லலாம், சிம்மத்துக்கு யோகம்னு சொல்லலாம். ஸோ கேதுவால யோகம் பெறும் ராசிகள் துலாம் ராசிக்கு 3ஆம் வீடு தனுசு, கடக ராசிக்கு 6ஆம் வீடு தனுசு, கும்பராசிக்கு 11ஆம் வீடு தனுசு. ஒரு சிம்பிள் லாஜிக். எல்லா நபரோட ஜாதகத்திலையும் 9 கிரகங்கள் இருக்க போகுது. இந்த 9 கிரகங்கள் இந்த 12 கட்டத்துல தான் இருக்க போகுது. ராகு மிதுனத்துல டிராவல் பண்ண போறாரு. மிதுனத்துல ஏதாவது ஒரு கிரகங்கள் இருந்தா அது சூரியன்ல இருந்து எந்த கிரகம் வேணாலும் இருந்துட்டு போகட்டும். ஸோ ராகு மிதுனத்துல இருக்கக்கூடிய அந்த கிரகத்தை பார்வையிடுவார். ஜனனகால ஜாதகத்துல மிதுனத்துல இருக்கக்கூடிய கிரகத்தை பார்வையிடுவார். ராகு கேது 2 கிரகமுமே நெகட்டிவ் ரோலர்ஸ் தான், நெகட்டிவ் பிளானட் தான். அகம் சார்ந்த வாழ்க்கை, அக வாழ்க்கை, உடல் ஆரோக்கியம், மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவிக்குள்ளார ஒரு அந்யோன்யம், நிறைய விஷயம். இந்த விஷயத்துக்கு கெடுபலன் தரக்கூடிய நபர் தான். பல பதிவுகள்ல ராகு தூக்கி வச்சு பேசியிருப்பான். அது பொருளாதார ரீதியா புற வாழ்க்கையை நல்கும் யோகவான். அக வாழ்க்கை ரிலேட்டடா ராகுவும் சரி கேதுவும் சரி நெகட்டிவான ரிசல்ட்டை தான் தருவாங்க. அதாவது ராகுவால யோகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மேச ராசிக்கு இந்த மிதுனத்துல ஏதாவது கிரகங்கள் இருந்தா முழுமையான யோகம்லாம் கிடைக்காது. ராசி பலன் எல்லா இடத்துலையும் கொட்டி கிடக்குது, முழுமையா நடந்துறது இல்லை. ஸோ பொது பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒவ்வொரு நபரோட ஜாதகத்தையும் எடுத்து வச்சு அனலைஸ் பண்ண முடியாது. பட் இது அப்டேட் பண்ணலாம், பொது பலனையே அப்டேட் பண்ணலாம். ஸோ யோகம் எந்த ராசிக்கு யோகம் அப்படின்றதெல்லாம் சும்மா. மேலும் இந்த ராகு மிதுனத்தை மட்டும் ஆக்குபைட் பண்ண மாட்டார். இதே மிதுனம் காற்று, கும்பம் காற்று, துலாம் காற்று.
இதே கேது தனுசு நெருப்பு, சிம்மம் நெருப்பு, மேஷம் நெருப்பு. எந்த ஒரு கிரகமும் தனித்து பலன் தராது. தன்னோட திரிகோண ராசிகள்ல இருக்கக்கூடிய கிரகங்களோடையும் சேர்க்கை பெற்றே பலன் தரும்.
அந்த வகையில மேற் சொன்ன ராசிகள்ல, அதாவது மிதுனம், கும்பம், துலாம், தனுசு, சிம்மம், மேஷம், ஆல்சோ ஆட் ரிஷிபம், விருச்சிகம், இந்த ராசிகள்ல இருக்கக்கூடிய கிரகங்கள் ராகு கேது பிடியில சிக்கிருக்காங்கன்னு தான் அர்த்தம். அதாவது இந்த ராசிகள்ல ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அனைத்தும் கோச்சார ராகு கேது பிடியில சிக்கிருக்காங்கன்னு தான் அர்த்தம். கோச்சார ராகு கேது பார்வையிடுகிறார்கள் தான் அர்த்தம். அகம் சார்ந்த வாழ்க்கை, அகம் சார்ந்த விஷயத்துக்கு ராகு கேது ரெண்டு பேருமே நெகட்டிவான ரிசல்ட் தான் தருவாங்க. மேற் சொன்ன 8 ராசிகள்ல எந்த கிரகமாக இருந்துட்டு போட்டும் கெடுபலனே.
கிரக சேர்க்கை விதிகள் நாடி ஜோதிடம் கிரகங்களோட சேர்க்கை அடிப்படையில பலனை கணிக்கப்படுது. ஸோ கிரக சேர்க்கை கோச்சார பலன் அப்படின்றது நாடியில பர்ஃபெக்டா வரும். 6 வீடுகள் அவுட்டு ராகு கேதுவால. மேலும் இந்த Rahu Ketu anti clockwise, Rahu ரிஷிபத்தை ஆளுவார், இந்த கேது விருச்சிகத்தை ஆளுவார். ஜனனகால ஜாதகத்துல மிதுனம், கும்பம், துலாம், தனுசு, சிம்மம், மேஷம், ஆல்சோ ஆட் ரிஷிபம், விருச்சிகம், 8 வீடுகள்ல கிரகங்கள் இல்லாத நபர்களே யோகவான். இந்த 8 வீடுகள்ல ஒரு கிரகம் இருந்தாலும் ஒரு சின்ன மைனஸ் தான், அகம் சார்ந்த வாழ்க்கை. ஏன்னா ராகு கேது பயிற்சி அப்படின்றது ஃபர்ஸ்ட் அக வாழ்க்கை, உடல் சார்ந்த விஷயத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். அடுத்துதான் பொருளாதாரம். 12 ராசிக்கு எந்த ராசிக்குமே யோகம் கிடையாது சார், அதெல்லாம் சும்மா.
அடிப்படை ஜோதிடத்துல 2 கிரகங்கள் சுப கிரகங்கள், குரு சனி. 2 கிரகங்கள் நெகட்டிவ் கிரகங்கள், ராகு கேது. 2 பேருமே அகம் சார்ந்த விஷயத்துக்கு கெடுபலனையே தருவர். இதுல ஒரு வித்தியாசம், ராகு பொருளாதார ரீதியா புற வாழ்க்கையை தரக்கூடிய ஒரு யோகவான்.
ஆனால் ராகுவின் காரகங்களை ஃபாலோ செய்யும் பொழுது
12 ராசிக்கு எந்த ராசிக்கும் யோகம் கிடையாது. கோட்சார பலன் வேற ஓரியன்டா பாருங்க. ஜனனகால ஜாதகத்துல சந்திரன் மட்டும் இல்ல, 9 கிரகங்களும் ஜனனகால ஜாதகத்துல இந்த 12 கட்டத்துல இருக்கு. உங்க ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்களை கோட்சார கிரகங்கள் பார்வையிடும் பொழுது சோ மாற்றம். இங்க சந்திரன் மட்டும் இயங்கல, 9 கிரகமும் இயங்குது. பொதுவா இந்த கோட்சார பலன்கள் அப்படின்றத சும்மா வேதிக் அஸ்ட்ராலஜி ஆகட்டும், கேபி அஸ்ட்ராலஜி ஆகட்டும், தசாபுத்தி பலன்கள் கோட்சார பலன்கள் ரெண்டு இருக்கு. தசாபுத்தி பலன்கள் அப்படின்றது தான் 80%, கோட்சார பலன்கள் அப்படின்றது 20% தான். அதுவும் இந்த சந்திரனை மட்டும் மையமா வைத்து பார்க்கக்கூடிய பலன்கள் மிக குறைவு. ஏன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரியே பலன் நடந்துறது இல்லை. பொது பலன் ராசியை வச்சு ராசியை முதல் வீடா பாவித்து பலன் சொல்றது. மற்ற கிரகங்களும் இருக்குல்ல,
9 கிரகங்களும் ஒவ்வொரு கிரகமும் தன்னகத்தே பல காரகங்களை கொண்டுள்ளது. இந்த 12 கட்டத்துல உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உண்டு. அதுபோல ஒவ்வொரு கிரகங்களும் படிப்பு உண்டு, தொழில் உண்டு, A to Z கிரகங்களுக்கும் இருக்கு கேரக்டர்ஸ். பட் கிரகங்களை விட பாவங்கள் சென்சிட்டிவ், சந்திரனை விட லக்னம் சென்சிட்டிவ், ஃபாஸ்டஸ்ட் மூவிங். சோ கிரக காரகங்கள் அப்படின்றது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ராகு சம்பந்தப்பட்ட கிரகத்தை பார்வையிட்டால் கோச்சார ராகு,
ராகு கேது பெயர்ச்சியால 8 வீடுகள் அவுட்டு. தசாபுத்தி பலன்கள் தான் பெரும் பங்கு, இங்க கோச்சார பலன்லாம் சும்மா. பட் ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் பொது பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது வேதிக் பார்த்துட்டு மேற்கொண்டு எல்லாரோட ஜாதகத்திலையும் கிரகங்கள் இருக்கும், நீங்களே அப்டேட் பண்ணிக்கலாம். பொதுவாக கேட்டிருந்தாங்க 12 ராசி பலன்கள் சொல்லுங்க சார் அப்படின்னு. எந்த ராசிக்கும் யோகம்லாம் கிடையாதுங்க. ஜோதிடத்தை வைடா பாருங்க. யோகம் பெறும் ராசிகள் அப்படின்ற தாட்டெல்லாம் தூக்கி எறிஞ்சிருங்க. தசாபுத்தி என்ன, சரி ஓகே, பர்டிகுலராக ஒவ்வொரு ஜாதகம் பார்க்க முடியாது, பொது பலன் பார்க்கலாம். பொது பலனே ராகு கேது பயிற்சி என்னென்ன ராசிக்கு லக்னத்துக்கு என்னென்ன கிரகங்கள் இருக்க பெற்ற நபர்களுக்கு ஜனகால ஜாதகத்துல என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருந்தா என்னென்ன மாதிரி பலன்கள் அப்படின்றத ஒன் பை ஒன்னா அப்டேட் பண்ணுங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்ஸ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் பதில் தரேன். நன்றி, வணக்கம்.